கவிஞர்களில் ஒருவராக விளங்கும் பாரதி சமூக சீர்திருத்தத்திற்கும் விடுதலை இயக்கத்திற்கும் பெரும் பங்களிப்பு செய்துள்ளார். உறுதியான மனதுடன் சமூகத்தில் நடந்து வந்த பாரதியார் சுதந்திரம் நமது பிறப்புரிமை என உலகிற்கு உணர்த்தியவர். வரவேற்புரை வழங்க வருமாறு செயலர் திரு முகுந்தன் அவர்களை அழைக்கின்றோம்.
இன்று சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாள் பதினொன்று பன்னெண்டு அன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பாரதி ஒரு தீர்க்கதரிசி என்னும் தலைப்பில் திருமதி சுசா சுதா சேஷய்யன் அவர்கள் சிறப்பு சொற்பொழிவாற்ற உள்ளார். இந்தியாவின் விடுதலை வேள்விக்காக தன்னுடைய புரட்சிகர கவிதைகள் மூலம் மக்களிடம் சுதந்திர தாக்கத்தை ஏற்படுத்தியவர் சுப்பிரமணிய பாரதி. அது மட்டுமின்றி பெண் விடுதலைக்காக கவிதைகள் பல புனைந்தவர் பாரதி. அவரது பிறந்த நாளை ஒட்டி டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் பாரதி ஒரு தீர்க்கதரிசி என்னும் தலைப்பில் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற துணைவேந்தரும் செம்மொழி தமிழ் ஆய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவரும் ஆன டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்களை இருகரம் கூப்பி பலத்த கரகோஷத்துடன் வரவேற்கிறோம்.
கரெக்டா இருக்கா? நான் எடுத்திருக்கேன். மூணு பேரும் வரணும்.
உண்மையிலே மேடம், உங்களுக்கு கோடானு கோடி நன்றி, நீங்க வந்து டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு. அதே மாதிரி எங்கள் கவிஞர் திரு சேதுராமலிங்கம் சார் மற்றும் முன்னாள் பொருளாளர் சந்தானம் செல்லையா சார், தமிழ் வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு ராம் சங்கர், இந்த மாதிரி இந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க அயோத்திதாச பண்டிதர் சீ ரெட்டைமலை சீனிவாச பேத்தி அவங்க அவங்களையும் வரவேற்று இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, ஜெய்சங்கர் அவர்கள் துவாரகாவிலிருந்து வந்திருக்கார், அவரையும் வரவேற்று மீண்டும் ஒரு முறை எல்லோரையும் வரவேற்று நன்றி, வணக்கம்.
சுதா சேஷய்யன் அவர்களை கௌரவிக்கும் நேரம். செயலர் திரு முகுந்தன் அவர்கள் திருமதி சுதா சேஷய்யன் அவர்களை கௌரவிக்கின்றார்.
அவருடன் பொருளாளர், முன்னாள் பொருளாளர் இருவரும் இணைந்துள்ளார்கள்.
சரி வாங்க.
தமிழக அரசிடம் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எஸ் ஆர் எம் தமிழ் பேராய விருதையும் இன்னும் பல விருதுகளையும் குவித்துள்ளார்.
எடுத்தலும் நீக்கலும் நீங்கலா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தில்லி தமிழ்ச்சங்கத்தைச் சேர்ந்த தலைவர், செயலர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, தில்லி தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர்களே, மகாகவி பாரதியை போற்றுகிற முகத்தால் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிற பல துறை அறிஞர்களே, பெருமக்களே, பல்வேறு நிறுவனங்களையும் தமிழ்ச்சங்கங்களையும் சேர்ந்த அன்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழுக்கு விடியலாக, தமிழ் மொழிக்கு புதுமையாக வந்து சேர்ந்தவர்தான் மகாகவி பாரதியார். ஒரு பகுதியாக பாரதி ஒரு தீர்க்கதரிசி என்று நம்மையெல்லாம் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் சிந்திக்க சொல்லி இருக்கிறார்கள். தீர்க்கதரிசி என்கிற அந்த சொல்லை இரண்டு விதமாக பார்க்கலாம். பின்னால் நடக்கப் போவதை இப்படித்தான் நடக்கும் என்று முன்னாலேயே யாராவது கூறுவார்கள் என்றால் அவர்களை தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கிறோம். பத்தாண்டுகளில் இப்படி நடக்கும், இருபது ஆண்டுகளில் இப்படி நடக்கும், நூறு ஆண்டுகளில் இப்படி நடக்கும். இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனத்திற்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் எப்போதுமே உண்டு. இப்போதும் நினைத்து பார்க்கலாம், என்றைக்கோ நாஸ்ட்ரடாமஸ் என்ன சொல்லிவிட்டு போனார் என்பதை வைத்துக்கொண்டு நாஸ்ட்ரடாமஸ் ப்ரெடிக்ஷன் சரியாக வருகிறதா இல்லையா என்று நம்முடைய வீட்டுக்கு பக்கத்தில் மழை பெய்யும் போதெல்லாம் எடுத்து பார்க்கிறோம். அது ஒரு வகையான தீர்க்க தரிசனம்.
இன்னொரு வகையான தீர்க்க தரிசனம் உண்டு. ஆங்கிலத்திலே குறிப்பிடும்போது விஷனரி லீடர்ஸ் என்பார்கள். இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் இப்படித்தான் நடக்கும் என்று நடக்கப் போவதை முன்னால் சொல்வதை காட்டிலும் இப்படி நடக்க வேண்டும் என்று பாதை போட்டு கொடுக்கக்கூடியவர்கள்தான் விஷனரி லீடர்ஸ். அப்படிப்பட்ட ஒரு விஷனரி லீடர் தான் மகாகவி பாரதியார். பாரதியாரை பற்றி ஏராளமான சங்கதிகள், தகவல்கள் ஏற்கனவே எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்றைய நம்முடைய சிந்தனையிலே இருந்து அவரை எங்கேயெல்லாம் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய வழிகாட்டியாக எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை எண்ணி பார்க்கலாம். பாரதியாருடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய நிகழ்ச்சிகள் எப்படிப்பட்ட எதிர்காலத்தை அவர் பார்க்க விரும்பினார் என்பதை நமக்கு காட்டித்தரும். அவருடைய பாடல்கள் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வகை இடர்பாடுகளுக்கு நடுவில் பாடப்பட்டவை. கவிஞர் மாத்திரம் அல்ல பாரதி. நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், கதைகள் எழுதியிருக்கிறார். இவற்றையெல்லாம் தாண்டி ஒரு இதழாளராக, ஜேர்னலிஸ்டாக மிக திறம்பட செயல்பட்டவர். இப்போதெல்லாம் இதழ்களை எடுத்து பார்க்கும்போது கேலி சித்திரங்களை பார்க்கிறோம், கார்ட்டூன்ஸ். கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளில் கார்ட்டூன்ஸ் பலவற்றை நமக்கு மிக எளிமையாக எடுத்துச் சொல்கின்றன. ஒவ்வொரு நியூஸ் பேப்பரிலும் யார் கார்ட்டூனிஸ்ட் என்று பார்த்து வைத்து அந்த கார்ட்டூனிஸ்டுக்கு ஒரு பெரிய ரசிகர் மன்றமே இருக்கும். ஆர் கே லக்ஷ்மணில் தொடங்கி நிறைய கார்ட்டூனிஸ்டுகள் பிரபலமாக இருப்பார்கள், கேலி சித்திரம் வரைபவர்கள். ஆனால் கேலி சித்திரம் என்கிற அந்த ஜானர் முதன் முதலாக அதை தொடங்கி வைத்தவர் பாரதியார் தான் என்பது நிறைய பேருக்கு தெரியாத தகவல். அவருடைய பத்திரிகைகளில் அவர் ஆசிரியராக இருந்து நடத்திய நிலைகளில், துணையாசிரியராக இருந்து நடத்திய நிலைகளில் கேலி சித்திரம் வரைந்து அந்த கேலி சித்திரத்தின் வழியாக தேசிய உணர்வை, வெள்ளையரை எதிர்க்க வேண்டும் என்கிற உணர்வை எல்லாம் ஏற்படுத்தியவர். திரு முகுந்தன் அவர்கள் இங்கே வரவேற்புரை நிகழ்த்தும் போது பாரதியாரை ஒரு புரட்சி வீரர் என்பதாக குறிப்பிட்டார். புதுமைகளை புகுத்திய புரட்சி வீரர். அதுவரைக்கும் அந்தந்த துறைகளில் இல்லாத புதுமைகளை எல்லாம் பாரதியார் நிறைய புகுத்தியிருக்கிறார். அவருடைய காலகட்டத்தில் இந்த அளவுக்கு தகவல் தொழில்நுட்பு, தொழில்நுட்ப சாதனங்கள், அந்த தொழில்நுட்பத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் கிடையாது. இத்தனைக்கும் பார்த்தால் ஐரோப்பாவிலே போர் வந்தால் இந்தியாவில் அதற்காக தலைகள் உருளும். அப்படிப்பட்ட நிலையில் கூட ஐரோப்பாவில் வெளியிடப்படுகிற பத்திரிகைகள் தனக்கு வேண்டும் என்று கேட்டு அவற்றையெல்லாம் பெற்று அங்கேயெல்லாம் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும், அப்போதுதான் கொலோனியல் ரூலை நாம் எதிர்க்க முடியும் என்று எதிர்த்தவர். நிறைய விஷயங்களில் வித்தியாசமாக சிந்தித்தவர். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட இடர்பாடுகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எண்ணி பார்க்க முடியாதவை. ஒரு சின்ன சம்பவத்தை கொஞ்சம் தொட்டு பார்க்கலாம். புதுச்சேரியில் பாரதியார் இருந்தார் என்று நமக்கெல்லாம் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்போதைய மெட்ராஸ் நகரத்தில் அவர் இருக்க முடியாத சூழல். பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை எந்த நேரமும் கைது செய்துவிடும் என்கிற அந்த நிலையில் புதுச்சேரிக்கு அவர் போக நேரிடுகிறது. பிரெஞ்சு காலனி என்பதனால் அங்கே பிரிட்டிஷ் காவல் அவ்வளவாக இருக்காது. அதனாலே தான் நிறைய பேர் புதுச்சேரிக்கு போனார்கள். வாவேசு ஐயர் போனார், அரவிந்தர் போனார், இப்படி நிறைய பேர் புதுச்சேரிக்கு போனார்கள். பாரதியாரும் அங்கே போய் சேர்ந்தார். ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் புதுச்சேரியில் வாசம் செய்தார். அவருடைய கவிதைகள் பலவும் புதுச்சேரியில் பாடப்பெற்றவை. அந்த பத்து ஆண்டுகளில்தான் நிறைய கவிதைகள், நிறைய கட்டுரைகளை அவர் இயற்றினார். ஆனாலும் அவருக்கு புதுச்சேரி வாசம் அவ்வளவாக மனதிற்கு பிடிக்கவில்லை. ஒரு பக்கத்தில் அரவிந்தரோடும் வாவேசு ஐயரோடும் உரையாடி கொண்டிருக்கலாம். அரவிந்தர் இருந்த இடத்திற்கு அடிக்கடி போய்விடுவார். அரவிந்தரும் பாரதியாரும் இரவெல்லாம் பேசுவார்கள். அரவிந்தருடைய செல்வாக்கில்தான் வேதங்களை எல்லாம் நிறைய கற்றுக்கொண்டார் பாரதி. வேதங்களையும் உபனிஷதங்களையும் அவர் படித்தது, அவற்றை பற்றி நிறைய தெரிந்து கொண்டது அரவிந்தருடைய செல்வாக்கினார்.
இருந்தாலும் ஏதோ ஒரு சிறைச்சாலைக்குள் இருப்பது போலத்தான் அவருக்கு எண்ணம் இருந்தது. சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் புதுச்சேரியை விட்டு போக முடியாது, போனால் உடனடியாக கைது செய்யப்படுவோம் என்கிற நிலை, எப்படியாவது வாய்ப்பு கிடைக்காதா என்கிற உள் மன ஆதங்கம், ஏக்கம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். அவருடைய மனைவி செல்லம்மா பாரதி ஒரு தகவலை பதிவு செய்கிறார்கள். புதுச்சேரியில் அவர்கள் தங்கியிருந்த வீட்டினுடைய மாடியில் ஒரு நாள் அவரும் அவருடைய நண்பரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய நண்பர்கள் வருவார்கள். அவர்கள் பலதரப்பட்டவர்களாக இருப்பார்கள், பலதரப்பட்ட தொழிலைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள், பலதரப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். எந்த வேறுபாடும் அங்கே இருக்காது. எல்லோரும் ஒன்றாக உணவருந்துவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அந்த நண்பர் ஒருவர் வந்திருக்கிறார். இரண்டு பேருமாக மாடியில் வெகு நேரம் பேசி இருந்திருக்கிறார்கள். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பல நேரத்தில் மற்றவர்கள் போய் பார்ப்பதில்லை. மாடியில் போய் உட்கார்ந்து விட்டார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. அப்போது எப்படியெல்லாம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பது என்பதற்கான சில திட்டங்களை நண்பர்கள் சந்தித்து மாடியில் உட்கார்ந்து பேசுவார்கள். அப்படித்தான் ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்று செல்லம்மாவும் விட்டுவிட்டார். சிறிது நேரம் பொறுத்து பாரதியார் நன்றாக உடையணிந்து கொண்டு கூட வந்த நண்பரும் கீழே இறங்கி வர இரண்டு பேருமாக எங்கேயோ வெளியில் புறப்பட்டு போய்விட்டார்கள். சரி, வெளியில் போயிருக்கிறார்கள், மாலையில் திரும்பி வருவார், இரவில் திரும்பி வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். பத்து மணி ஆயிற்று, பதினோரு மணி ஆயிற்று, பன்னிரண்டு மணி ஆயிற்று, இரவு ஓடிக்கொண்டே இருக்கிறது. பாரதியார் திரும்பி வரவில்லை. மனைவிக்கு எப்படி இருக்கும்? தவிக்க ஆரம்பிக்கிறார்கள். அடுத்த நாள் விடிகாலை பொழுதிலேயும் அவர் வரவில்லை. சரி, ஏதோ ஆபத்தா என்ன தெரியவில்லை. அந்த பெண்மணி வீட்டிலே இருந்த ஒரு பணிப்பெண்ணை கூப்பிட்டு அரவிந்தரிடத்திலேயும் வாவேசு ஐயரிடத்திலேயும் செய்தி சொல்லிவிட்டு வா. அந்த பெண்மணி போய் சொல்லுகிறார்கள். அவர்கள் இரண்டு பேரும் பதறி போய் ஓடி வந்து என்ன ஆயிற்று, யாரோடு போனார், போனவர் இவ்வளவு நேரம் திரும்பி வரவில்லை என்றால் ஆபத்து, எங்கே யாரோடு போனார்? அப்போது செல்லம்மா சொல்கிறார்கள், வந்தவர் இவர்தான், வந்த நண்பர் யார் என்று அவருடைய பெயர் அடையாளம் எல்லாம் தெரியும், அந்த நண்பர் தான் வந்தார்.
உடனே அவர்கள் இன்னமும் பதறினார்கள். அவர் பிரிட்டிஷ் காவல்காரர்களுக்கு கூலியாளாயிற்றே, அவர் வந்திருக்கிறார் என்றால் ஏதோ திட்டம் போட்டு இவரை எப்படியாவது பிரிட்டிஷ் போலீசாரிடத்தில் மாட்டி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறார், அவரை நம்பி போகலாமா, எப்படி போனார் இவர், இவ்வளவு கூட தெரியாதா பாரதிக்கு, என்ன போய்விட்டாரே, இத்தனை பேசிக்கொண்டிருக்கிறோம், யார் எப்படி என்றெல்லாம் பேசியிருக்கிறோம், இவரை பார்த்து கொஞ்சம் ஒதுங்க வேண்டும், இவரிடத்தில் ரகசியங்களை பேச வேண்டும். நினைத்து பாருங்கள், அப்போதிருந்த காலகட்டத்தில் எல்லாரிடத்திலேயும் எல்லா விஷயங்களையும் பேச முடியாது, அது பாரதிக்கும் நன்றாக தெரியும். எப்படி அவரை நம்பி இவர் போனார், என்ன ஆயிற்றோ தெரியவில்லை, எங்கே கொண்டு போய் விட்டிருக்கிறாரோ தெரியவில்லையே என்று பதை பதைக்கிறார்கள். இதற்கு இடையில் செல்லம்மா தன்னுடைய தந்தைக்கு தந்தி அனுப்பிவிடுகிறார். புறப்பட்டு வாருங்கள், எனக்கு பயமாக இருக்கிறது. அவர் அங்கே இருந்து கடையத்திலே இருந்து புறப்பட்டு அடுத்த நாள் காலையில் வந்து இறங்குகிறார். என்றைக்கு பாரதி நண்பரோடு போனாரோ அன்றைக்கு மாலை இரவு போய்விட்டது. அடுத்த நாள் தவிப்பிலேயே நாள் முழுக்க போய் இரவும் போய்விட்டது. அதற்கு அடுத்த நாள் காலை தந்தை வருகிறார். வந்தவர் சிரித்து கொண்டே, என் மாப்பிள்ளையை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்காகவா எனக்கு தந்தி அடிச்ச என்று அவர் கேட்கிறார். ஆனாலும் மற்றவர்களெல்லாம் வந்து வந்து விட்டாரா வந்து விட்டாரா, அரவிந்தருடைய வீட்டிலே இருந்து யாராவது வருவார்கள், அரவிந்தருடைய சிஷ்யர்கள் வருவார்கள். அரை மணிக்கு ஒரு தரம் இல்லை பத்து நிமிஷத்துக்கு ஒரு தரம் யாராவது வந்து வந்துட்டாரா வந்துட்டாரா வந்துட்டாரா. கிட்டத்தட்ட அந்த மூன்றாவது நாள் மதிய நேரம் இன்னொரு நண்பர் பாரதியாரை அழைத்து கொண்டு வருகிறார். சந்தோஷமாக வந்து இறங்குகிறார் பாரதியார். கழுத்துல மாலையெல்லாம் போட்டிருக்கார். அந்த நண்பர் அதுக்கப்புறம் சொல்றார், அந்த முன்னால வந்தாரே ஒருத்தர், அவர் இவரை மெட்ராஸ்ல வாரண்ட் எல்லாம் எடுத்து விட்டார்கள், உங்க மேல வாரண்ட் எல்லாம் இல்லை, அதனால நீங்க சுதந்திரமாக வரலாம்னு சொல்ல, அதை நம்பி அவரோட ஒரு கார்ல புறப்பட்டுட்டார். மோட்டார் கார் ஒன்றை கொண்டு வந்து இவரை அவர் அழைக்க, அவர் எதற்கு அழைத்தார்னா கொண்டு போய் இவரை பிரிட்டிஷ் டெரிட்டரியில பிரிட்டிஷ்காரர்கள்ட்ட ஒப்படைக்கிறது. அவர் சொன்னதை நம்பி அவரோட இவரும் போய்விட்டார். பாதி வழியில அந்த இன்னொரு நண்பர், ரெண்டாவது நண்பர், பாதி வழியில எங்கேயோ அவர் சென்னையிலிருந்து திருப்பாதிரி புலியூருக்கு போகும்போது திருப்பாதிரி புலியூர் பக்கத்துல பார்த்திருக்கிறார். கார் எதுக்கோ நின்று இருக்கு. அந்த சமயத்துல பார்த்திருக்கார், இது என்ன இது, பாரதி எங்கேயோ போறாரே, இவர் கொஞ்சம் சரியானவர் கிடையாதே, இந்த பேர் வழியோட அவர் ஏன் போகிறார்? வந்து கேட்ட உடனே, இல்லை வாரண்ட் எல்லாம் எடுத்துட்டார்களா, நான் அதனால மெட்ராஸ்க்கு போறேன்.
வாரண்டெல்லாம் எடுக்கலை, அது அவருக்கு தெரியும். எப்படியாவது திசை திருப்ப வேண்டுங்கிறதுக்காக, சரி இருக்கட்டும், நானே உங்களை கொண்டு போய் மெட்ராஸில் விடுறேன், இப்போ இந்த ஊரில் இன்னொரு நண்பர் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக சொல்கிறார். பாரதியாருக்கு யாராவது தன்னை பார்க்க வேண்டும் நண்பர்கள் என்று சொன்னால் அவர்களோடு பேச வேண்டும், அவர்களை சந்திக்க வேண்டும் என்றெல்லாம் ஆசை உண்டு. அந்த ஆசையை காட்டி தன்னுடைய இன்னொரு நண்பர் வீட்டுக்கு அவரை அழைத்து கொண்டு போய், அந்த முதல்ல வந்த நண்பரை இல்லப்பா நானே அப்புறமா இவரை சென்னைக்கு அழைத்து கொண்டு வருகிறேன்னு சொல்லி மெல்ல திசை திருப்பி திரும்ப ஊருக்கு அழைத்து கொண்டு வந்தார். இவரை ஏமாற்றி அங்கே கொண்டு போய் மாட்டி விடுறதுக்கு இருந்தார். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்திருந்த மாமனார், மாப்பிள்ளை நீங்கள் ஜாகிரதையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு அவரும் ஊருக்கு புறப்பட்டு போனார். ஊரில் இருந்தவர்கள் வாவேசு ஐயர் போன்றவர்களெல்லாம், இனிமேல் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் பாரதியாரே, இப்படியெல்லாம் நினைத்த போது போகக்கூடாது, எவ்வளவு பெரிய ஆபத்து என்றெல்லாம் சொல்கிறார்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்கிறார். ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. இந்த ஏமாத்தி அழைச்சின்னு போனாரே அந்த நண்பர் வருகிறார். அந்த நண்பர் வந்து நிற்கும் போது எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? அவர் மேல கோபம் தானே வரும். ஏமாற்றி அழைத்து கொண்டு போனாரே, இவரை நட்புன்னு நினைச்சு பழகும்போது அந்த நட்பை இப்படியா ஒருத்தர் கேலி கூத்தாக்குவார்? இவரை நண்பர்னு நம்பினோமே, ஒன்னத்தானப்பா நம்பினேன் என்றுதானே நாம இருந்தால் சொல்லுவோம். அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு வீட்டுல அவருக்கு உபச்சாரம் எல்லாம் பண்ணி, செல்லம்மாவுக்கு கோபம் வருகிறது. இவருக்கு போய் என்ன உபச்சாரம் வேண்டி கிடக்கு? அப்ப பாடினதுதான் பாரதியாரோட பாட்டு. புகை நடுவினில் தீ இருப்பதை புவியினில் கண்டோமே, பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழுகிறான். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய். செல்லம்மா கிட்ட பாடினது. ஒருவேளை புலி என்னை தின்ன வரும் என்றால் அந்த புலியில் பராசக்தியை பார்ப்பேன்னு சொல்லக்கூடிய பாட்டு. என்ன நடக்க போகிறதுன்னு சொல்ற தீர்க்க தரிசனம் வேற, என்ன நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற தீர்க்க தரிசனம் அதுதான் பாரதியாருடைய தீர்க்க தரிசனம். என்ன நடக்க வேண்டும், எப்படி என்னுடைய நாடு இருக்க வேண்டும், இந்த நாட்டில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் செழிக்க வேண்டும், நிறைய விஷயங்கள் நாம சொல்லுவோம் இல்லையா, அஹெட் ஆஃப் his times என்று. அஹெட் ஆஃப் his times அவர் நிறைய சிந்தித்திருக்கிறார். இத்தனைக்கும் அவர் வாழ்ந்த காலகட்டம் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள். வறுமை எல்லா சமயத்திலேயும் அவருக்கு எல்லாம் இருந்ததில்லை. பல வகையான எதிர்ப்புகள், எந்த நேரத்தில் பிடித்து கொண்டு போவார்கள் என்று தெரியாது. அப்படிப்பட்ட சூழலில் கூட என்னுடைய தேசம் எப்படி இருக்க வேண்டும், இந்த தேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று தெளிவாக சிந்தித்த சிந்தனை.